அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani we Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர் மிருதங்க மாஸ்டர் திரு பிரதாப் அண்ணா அவரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். அண்ணாக்கு வந்து முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் கலை அனுபவம் இருக்கு. நம்ம பிரதாப் அண்ணா பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசுடைய கலை பண்பாட்டு துறையின் மூலமாக கலை சுடர்மணி விருது பெற்றவர். எல்லா புராண மன்றங்கள்லயுமே இருந்திருக்காரு. அந்த மாதிரி அவருக்கு வந்து கலை மேல ரொம்பவே ஆர்வம் அதிகம். ஆஹ் நாடகத்துக்கு மட்டும் இல்லாம பஜனை குழு அந்த மாதிரி நிறைய ஆர்வம் இருக்கு அவருக்கு. இப்ப அண்ணாவை தெரிஞ்சவங்க யாரெல்லாம் இருக்கீங்க, அண்ணாவை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், அவரோட வாசிப்பு யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
எல்லோருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்கம் வட்டம் மேநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்தவர். என்னுடைய அப்பா மிருதங்க கலைஞர். இப்போ நான் நல்லா ஒழுக்கமாக இருக்கேன்னா புளியம்பத்து கேசவன் ஐயா அவர் தான் காரணம். அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எண்ணமாக இருக்குது. இப்போ இருக்கிற நடிகர்கள் எல்லாமே நாவல்ஸு தான் விரும்புகிறாங்க, நாவல்ஸ் தான் ஜனங்க விரும்புகிறாங்கன்னு இவங்க அதையே நடத்திக்கிறாங்க. இப்போ கட்டக்கூத்துக்கு நிறைய மவுஸ் இருக்குது. ஜனங்க அதுங்க பார்க்கல, எல்லாம் தோணா கூட சரி, கட்டுக்கூத்து கரெக்டாக வைக்கிறத வச்சுக்கினே தான் இருக்கிறாங்க. நம்ம புராணம்னா யாரும் யாரும் பார்க்க மாட்றாங்க அப்படின்னு இவங்களா நினச்சிக்கிறாங்க. பார்க்கலையே பார்க்குறாங்களோ, நம்ம செய்ய வேண்டிய கடமையை நம்ம ஒழுங்காக செய்யணும். நம்ம கலைத்துறைக்கு வந்துட்டோம், வந்துட்ட பிறகு அதுக்கு உண்டான கதைகள், வசனங்கள், பாட்டுகள் இன்னும் என்னென்ன வேணும் எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிக்கின்னு நம்ம போய் நடிக்கணும். அந்த திறமை யாரும் அது பக்கமே போக மாட்றாங்க.
ஒரு கலைஞன்னா எல்லாத்தையும் கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
எல்லாத்தையும் எல்லாத்தையும்
இன்னும் அவங்களை எப்படி மாத்திக்கணும் அப்படிங்கறத பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்றத சொல்லுங்க.
அவங்களே மாற்றிக்கணும்.
ம்
இல்லை அவங்களுக்கு மாற்ற தெரியலையா, தெரிஞ்சுக்கிட்ட கேட்கணும்.
ம்
குறிப்பாக ஆசிரியர்களை, ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஆசிரியர்களை இருக்கிறாங்க, அவங்கள கேட்கணும்.
ம்
அப்படி புராண பாட்டுகள், புராண கதைகள் வேணும்னா இப்போ ஒரு ஏழு எட்டு பேர் தான் இருக்கிறாங்க. அவங்கள விட்டு அவங்கெல்லாம் ஆ இரணிக்குளத்து பச்சைப்பையா, ராஜேந்திர அண்ணன், சங்கனவரம் ராஜேந்திர அண்ணன், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்தவாசி பக்கம் தையாத்து வெங்கடேசன், பாரத இப்போ பாரத சொல்லி நாடகத்திலிருந்து தன்னை வளர்த்துக்கின்னு தன்னுடைய திறமைகள்லாம் வளர்த்துன்னு இப்போ சொற்பொழிவாளர் பாரதக்காரர் ஆகிட்டார் திரு பழனி அவர்கள்.
விரல் விட்டு சொன்னா எரணி கொளுத்தாரு ராஜேந்திர அண்ணா.
அப்புறம் மடையூர் ஜோதி பெட்டிகார் அவர். இவங்கெல்லாம் நாடகத்துறையில் எல்லாமே கதை, வசனம், பாட்டுங்க, ராகங்கள் எல்லாமே தெரியும். இப்போ அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் போய் கேட்கணும். அவங்கெல்லாம்
நம்ம இப்போ கலைதேவியில இருக்காருங்களே நெல்லிக்குப்பம் வேலாயுதம் பெரியப்பா, ஆஹ் இவங்கெல்லாம் புராணத்துல அத்துப்படியான ஆளுங்க.
ஆ வேலை
ஆனா அண்ணன் கிட்ட கொஞ்ச நேரம் நான் பேசுனதுல அவரோட ஆதங்கம் என்ன தெரியுதுன்னா, இதுக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறை நாடக கலைஞர்கள் கிட்ட புராணமே இல்லாம போயிடுமோன்னு கஷ்டமா இருக்குமா, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆதங்கமா பேசினாரு.
ஆ
அதனாலதான் அண்ணா உங்க பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உட்காருங்க நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சேன். இப்ப கலைஞர்கள் இனி வரக்கூடிய ஆஹ் தலைமுறையினர்லாம் அண்ணனுடைய வேண்டுகோள் என்னன்னா, கத்துக்கோங்க. அதாவது ஒரு கலைஞன், நம்ம ஒரு நாடகக்கார், ஒரு பெண் வேஷமா இருக்கிறோம்னா நாலு பாட்டு பாடிட்டு நம்ம ஒரு தவளாடுறோம்னா தவளை, கரகாடுறோம்னா கரகம், அதோட முடிச்சுக்காதீங்க. உங்ககிட்ட நிறைய திறமைகள் இருக்கு. இப்போ ஒரு ஹரிச்சந்திரனா அந்த சந்திரமதி ஆடுறது, அந்த மாதிரி ஒவ்வொரு புராண கதையிலும் இருக்கக்கூடிய ஒரு பெண் வேஷ ஸ்டோரி என்னமோ அதை கத்துக்கோங்க. ஒரு நாடக கலைஞன் நம்ம என்ன சேர்க்கணும் மக்கள் கிட்டனா, ஒரு நல்ல கருத்துக்களை தான் நம்ம பண்ணமே தவிர, நான் வரேன் நான் நாடகம் ஆடுறேன் அதால மக்களுக்கு என்ன பயன், மக்களுக்கு பயனுள்ளதா நம்ம நடிக்கணும். நம்ம கத்துக்கிற அந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு போய் சேர்ந்தா அது ஒரு பயனுள்ளதா இருக்கணும். ஒரு கருத்துக்கள் சொல்லணும். ஒரு ஒரு கலைஞனும் வந்தா ஒரு திருக்குறள் சொல்லுங்க, தமிழை நம்ம வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணாவுடைய அந்த பேச்சுல நான் பார்த்தேன்.
உண்மைதான்.
அஹ் நிஜமாவே எனக்குமே அந்த ஆதங்கம் இருக்கு. இப்ப நான் சொல்றதெல்லாம் கலை ரசிகர்களுக்கு அப்படிங்கிறத விட நாடக கலைஞர்களுக்கு தான் இப்ப அண்ணா சொல்றாங்க.
கலைஞர்கள்.
வந்திருக்கிற கலைஞர்கள் எல்லாருக்குமே திறமை இருக்கு. ஆனா அந்த திறமைய இன்னும் வளர்த்துக்கோங்க, புராண லைன்ல கொண்டு போங்க. மக்கள் விரும்பலன்னு நினைக்காதீங்க, மக்கள் புராணத்தை விரும்புறாங்க, நம்ம தான் அதை செய்ய மாட்டேங்கிறோம். இப்ப கட்டை கூத்தை ஏன் விரும்பி ஆஹ் எல்லா இடத்துலயுமே, அதாவது நம்மளோட பத்மஸ்ரீ விருது கொடுக்குறாங்க, ஒரு புரிசை தம்பிரார் ஐயாவுக்கு விருது கொடுக்குறாங்கன்னா, அப்ப தமிழ் கலை, அதாவது கட்டை கூத்துல அந்த தமிழை அந்த அதிகமான கொச்ச வார்த்தைகள் இல்லாம மகாபாரதத்தை மக்கள் மனசுல கொண்டு போய் சேர்க்கறதுனால தானே அந்த அளவுக்கு விருதுகள் கிடைக்குது. அப்ப இது வரைக்கும் ஒரு நாடக கலைஞர்கள் சாதாரணமா வந்துட்டு நம்ம ஒரு சமூக சீர்திருத்த நாடகம் ஆடுற நமக்கே அந்த விருது கிடைக்கும். அப்போ நம்ம மக்கள் கிட்ட கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கிற விதத்துல ஒரு செய்யுள் இருக்கணும், ஒரு திருக்குறள் இருக்கணும், ஒரு விழிப்புணர்வு விஷயம் கூட இருக்கட்டும், அந்த மாதிரி நம்ம கலைஞர்கள் எடுத்து சொல்லணும். சாதாரணமா சினிமா பாட்டு மட்டும் பாடிட்டு போயிடாதீங்க அப்படிங்கிறது தான் அண்ணாவுடைய ஆதங்கமா இருக்கு. அதெல்லாம் தான் இப்ப அண்ணா சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணா எனக்கு ஒரு ஆசை இருக்கு அண்ணா, நம்ம வந்து இப்ப இருக்கிற இப்போ ஒரு மிருதங்க மாஸ்டர்னா உங்களை போல ஒரு புராணத்திலயும் வாசிக்கிறவங்க சரி, நாவல்ஸ்லயும் வாசிக்கிறவங்க சரி, உங்களை மாதிரி ஒரு பத்து பத்து மிருதங்க மாஸ்டர் இருக்காங்களா, பத்து பெட்டிக்கார் இருக்காங்களா, அதே போல நம்ம எரணிகோல் தர மாதிரி விஷயம் தெரிஞ்ச பெரியவங்க ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்களா, நீங்கெல்லாம் வந்து இதுக்கு கத்துக்கணும்னு ஆர்வம் கொண்டு வராங்க பாத்தீங்களா.
ம் ம்
புது கலை புதுசா வரக்கூடிய ரசிகர்கள் ஆகட்டும், இருக்கிற நாடக கலைஞர்கள் கூட யாருக்காவது எனக்கு இந்த மாதிரி அண்ணன் கிட்ட மிருதங்கம் கத்துக்கணும்னு ஆசைப்படுறவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு சொல்லி கொடுப்பீங்களா? கலைஞர்கள் வந்து கேட்கலன்னு நீங்க ஆதங்கப்படுறீங்க இல்லையா, வரவங்களுக்கு என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க, நான் சொல்லித்தரேன், வாங்க வந்து கத்துக்குங்க சொல்லுங்க.
இப்போ புது ஆளுங்கன்றதை விட இப்போ இருக்கிற கலைஞர்கள் கலைஞர்களே வந்து கேட்கலாம், நமக்கு தெரிஞ்சது சொல்ல போகிறோம்.
உம் ஆ சூப்பர். ஆ
இப்போ பெட்டி மொத்தக்காரெலாம் ஓரளவுக்கு பண்ணுறாங்க.
ம்
ஆனால் புராணத்துக்கு யாரும் அதிகமாக வாசிக்கிறது இல்லை, புராணம் நடிக்கிறதுக்கும் அதிகமாக யாரும் இல்லை. அதனால் இந்த எண்ணெய் கொளுத்தார் ராஜேந்திரன் அண்ணன், பெரலூர் பழனி சாரு, குறும்பூரில் ஒருத்தர் இருக்கிறார் சடையாண்டின்னு ஒருத்தர், சிறந்த கலைஞர் அவர்.
ம் ம் ம்
அவர்கிட்டலாம் யாரும் போய் எதுவும் கேட்க மாட்டாங்க.
ஆ ம்
இதோ நம்ம பக்கத்தில் பொன்னம்பலம் ஆதிகேசவன் ஐயா, சிறந்த
ம் அண்ணா சடையாண்டி ஒரு கம்பெனி ஃபேமஸ் கம்பெனி இருந்தாரு அவரு. அந்த என்ன கம்பெனி அது?
மழையூர்
ஆ மழையூர். அந்த கம்பெனி பேர் சொல்லுங்க.
செல்லியம்மன் செல்லியம்மன் கலை காக்கும் இயக்கத்தை வச்சுங்கிறவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் சொல்லணும், எல்லா கம்பெனிக்காரையும் சொல்லணும்.
செல்லியம். கண்டிப்பா அண்ணா. ஆ
குறைஞ்சபட்சம் ஒருத்தர் ஒரு திருக்குறள் சொன்னால் போதும். அப்புறம் இந்த கதை நம்ம நடத்துகிற கதை என்ன மெசேஜ் சொல்லுது, ஆ நீ சொல்கிற மெசேஜால் ஜனங்க திருந்து போகிறாங்களா இல்லை கேட்க போகிறாங்களா, அதெல்லாம் உனக்கு தேவையில்லை. நீ எதுக்காக வந்த, எந்த வேலைக்கு வந்த, அந்த வேலையை ஒழுங்காக செய். அவங்க பார்க்குறாங்களோ கேட்குறாங்களோ தூக்கிட்டு தான் போனோம். நீ முதல்ல சொல்லு.
நூறு பேர்ல ஒருத்தர் திருந்துட்டோம், ஒருத்தர் கேட்கட்டும் அப்படி சொல்றீங்க.
ஆ ஒருத்தர் நேற்று பார்க்கம் நேற்று பார்க்கல இருக்கிறார் ஒரு கலைஞர் ரகுத்.
ரைட். ரகுத் அண்ணனா? ஆ
அவரு அவருக்கு முன்னே ஒரு கலைஞர் சொல்லிக்கிறாரு, நான் பேசுகிற வசனமெல்லாம் ஆயிரம் முட்டாள்களுக்கு அல்ல, ஒரே ஒரு அறிவாளிக்கு அப்படின்னு.
ம் ம் அந்த மாதிரி நம்ம சொல்ற வசனத்தை கேட்டு திருந்துறவங்க, அந்த குரலை கேட்டு மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கிறவங்க பண்ணிக்கிட்டோம்.
அது
நம்ம வேலையை நம்ம செய்யணும்ன்றீங்க.
எல்லாம் ஆ இப்போ வர ஆளுங்களுக்கு என்னென்ன வருமோ அதை செய்யுங்க. கூடுதலாக இது ஒன்று செய்யுங்க. ஏதாவது ஒரு மெசேஜ், ஏதாவது ஒரு கருத்து, ஏதாவது ஒரு திருக்குறள் சொல்லுங்கள், அவ்வளோதான்.
ம்
மற்றபடி கதைக்கு உண்டான பஸ்ஸில் போகிறோமா வேனில் போகிறோமா அதுக்கு உண்டானதை கொஞ்சம் பேசுங்க. உங்களுக்கு என்ன பாத்திரம் கொடுத்துக்கிறாங்களோ அதுக்கேற்ற வசனங்களையும் அதுக்கு உண்டான பாட்டுகளையும் சேகரிச்சுங்க, கற்றுக்குங்க, நல்லா சிறப்பாக செய்யுங்க. இந்த நாடகத்துறைலாம் எப்படிலாம் வந்தது, நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த நாடகத்துறையை வளர்த்துருக்குறாங்க. நம்ம தலைமுறையில் இது வந்து ரொம்ப கீழ்த்தரமாக போகுது. ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசிக்கின்னு நல்ல வார்த்தைகளை யாரும் பேசுறதே இல்லை. எல்லாம் புராண காலத்து அந்த தமிழ் தான் பேசணும்னு அவசியம் இல்லை. நம்ம நடைமுறை தமிழே பேசலாம். ஆனால் யாரும் சரியான கரு கதைக்கு உண்டான கருத்துக்களை சொல்கிறது இல்லை. மேலோட்டமாக போகிறாங்க. இடையில இடையில ஒவ்வொரு கருத்தும் சொல்லுங்க.
கலைஞர்கள் வரக்கூடிய புதிய கலைஞர்களாகட்டும், இருக்கக்கூடிய சின்ன வயசு கலைஞர்களாகட்டும், எல்லாருமே ஆஹ் கதைகளை கத்துக்கணும். எந்த டவுட்டா இருந்தாலும் வந்து எங்களை கேளுங்க, நாங்க சொல்லித்தரோம் அப்படின்னு சொல்லி அண்ணா நினைக்கிறாரு. அதுக்கு நீங்க ஒரு முயற்சி பண்ணுங்கம்மா. எல்லாருக்கும் ஒரு சீசன் இல்லாத போது ஒரு டேட் கொடுங்க. ஆஹ் புதுசா கத்துக்கக்கூடிய மிருதங்க மாஸ்டர் வர சொல்லுங்க. நான் அவங்களுக்கு என்னால முடிஞ்ச வாசிப்பெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், ட்ரெயின் பண்றேன், நான் கண்டிப்பா வரேன். என்ன மாதிரி அந்தந்த துறையில இருக்கிறவங்க ஒரு பெட்டிக்காரனா இப்ப ஜோதி அப்பா அந்த மாதிரி ஒரு பெரியவங்க அவங்கள கூப்பிடுங்க, அவங்க ஒரு நாள் வரட்டும், பெட்டி கத்துக்கிறவங்க வரட்டும், ஒரு வாரம் கிளாஸ் எடுக்கிற மாதிரி வரட்டும், சொல்லி கொடுக்கட்டும் அப்படிங்கறத அண்ணா சொல்றாரு. உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப ஒரு எந்த ஒரு கலைஞனாகட்டும் எந்த ஒரு தொழிலாளி ஆகட்டும், இன்னைக்கு நம்ம ஒரு வேலை செஞ்சா அதுக்கு என்ன வருமானம் வரும் அப்படிதான் எதிர்பார்த்து அந்த வேலையை செய்வாங்க. ஆனா அண்ணா கேட்கறது வந்து எனக்கு உண்மையா வியப்பா இருக்கு. நான் வந்து அது ஒரு சேவையா நான் வந்து செய்யறேன், என்கிட்ட இருக்கிற கலையை பத்து பேருக்கு நான் கத்துத்தரேன் அப்படின்னு சொல்லி அண்ணா சொல்றாரு. ஆனா அதை என்னால பண்ண முடியாதுமா, நீ தான் பண்ணணும். அந்த கலை காக்கும் அமைப்பு இத்தனை கம்பெனி நீங்க சொன்னா கேட்கிற இடத்துல நீங்க இருக்கும்போது நீங்க இதை சொல்லுங்க, ஒரு நாள் பிக்ஸ் பண்ணுங்க, எல்லா கலைஞர்களையும் வர சொல்லுங்க. ஒரு மிருதங்கம் கத்துக்கக்கூடிய கலைஞர்கள் வந்தா நான் வரேன், பெட்டிக்காரனா அதுக்கு ஒரு மூத்த கலைஞர்களை வர வைங்க. இப்ப எர்ணி கொல்தார் ஐயா வந்தா புராணம் கத்துக்கிறவங்களை கூப்பிட்டு அதுல இருக்கிற பாடல் வரிகள், வசனங்கள் அது போலெல்லாம் ஐயா கத்து கொடுப்பாங்க. இப்போ ஒரு காமெடியன் அண்ணா இப்போ மாரியப்பன் பிரதர் இருக்காருன்னா வரக்கூடிய புது கலைஞர்களுக்கு எப்படியெல்லாம் வந்து இந்த மாதிரி நம்ம மக்களை மகிழ்விக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் அந்தந்த இடத்துக்கு வர வைங்க, அது உங்களால முடியும் அப்படின்னு சொல்லி அண்ணாவுடைய வேண்டுகோள் இருக்கு. ஏன்னா கலை காக்கும் அமைப்பு சிவா அம்மு என்னுடைய சகோதரி, நீங்க அந்த கலையை காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அண்ணா சொல்றாங்க. அண்ணாவுடைய வேண்டுகோள் கண்டிப்பா நிச்சயமா நிறைவேற்றி தரப்படும். கண்டிப்பா அதை நாங்க கண்டிப்பா செய்யறோம். கலைஞர்கள் எல்லாம் இந்த சீசன் இல்லாத போது ஒண்ணு கூட்டி யாருக்கெல்லாம் இன்னும் என்ன விஷயம் கத்துக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை செய்வோம். அதே போல புதிய கலைஞர்கள் வராங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் ஒரு கிளாஸ் மாதிரி வைக்கணும். நிறைய ஆசைகள் இருக்கு, அதெல்லாம் இனிமேல் வந்துட்டு அண்ணா சொன்ன மாதிரி ஒரு நாள் செயல்படுத்தணும். ஆஹ் உங்களோட ஒத்துழைப்பும் இருக்கும், கலைஞர்கள் எல்லாரோடைய ஒத்துழைப்பும் வேணும். அண்ணா, இந்த அளவுக்கு நீங்க வந்து உங்க மனசுல இருக்கக்கூடிய எல்லா ஆசைகளையும் ஆதங்கங்களையும் நம்ம நாடக கலை ரசிகர்களோட உங்களுடைய சகோதரியோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நீ சொல்லுங்க.
நானே சொல்லவா? அனைவருக்கும் நன்றி. நம்ம அண்ணா பேசி முடிச்சிருக்காரு. இப்ப நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாரியப்பன் பிரதர் பேச போறாரு. ஒரு ரெண்டு வார்த்தை நம்ம மாரியப்பன் பிரதர் பேச போறாரு.